சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மா
ஏ சாமி,
காலங்காத்தால இங்கே என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை சாமி, முருங்காய் ஏதாவது இருக்குதா?
அம்மா இப்போத்தாம்மா வந்திருக்குது. பாரும்மா, இந்த சைஸில் தான்மா இருக்குது. அதுக்குள்ளே என்னம்மா அவசரம்? இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் இரு.
இல்லை முருங்காய் வந்து இன்னைக்கு சாம்பார் வைக்கலாமேன்னு பார்த்தேன்.
அப்பவும் சாம்பார் தானா? அது வேறெல்லாம் செய்யவே தெரியாதா? தெரியும், எல்லாம் தெரியும், ஆனால் செய்ய மாட்டேன்.
முருங்
சாம்பார் தான் வைப்பேன்.
முருங்காயில சாம்பார் தாண்டா வைப்பா, அதுதான் ரொம்ப ருசியாக இருக்குது.
தொல்லை பெருந்தொல்லை. ஆனால் ஒரு நல்ல விஷயங்க, இந்த டைம் வந்திருக்குது. எல்லாம் கை கெட்டுற தூரத்தில். இதுக்கு முன்னாடியெல்லாம் தள்ளி தள்ளி இருந்தது, எல்லாம் கை கெட்டுற தூரம்
எல்லாம் கை கட்டுற மாதிரியே இருக்குது. நானும் போன தடவை சொன்னேன், கை கட்டுற மாதிரி இருந்தால் நான் பொரிச்சு சாம்பார் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு.
வந்துருச்சு. சரி, அப்போ இன்னைக்கு என்ன முருங்கீரை இருக்குது, கீரை பொரிச்சிரு, அந்த பூவையும் பொரிச்சிரு, முருங்கை பூவு
ஆ ஏய், பூ பொரிச்சு காய் வராதுடா.
இல்லையா?
ஆமாம், வெறும் கீரை வேணால் பொரிச்சு பொரியல் பண்ணி, பொரியல் தானே நான் கேட்குறேன்.
பொரியல் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப அயன் சத்து உள்ளது. நல்லா அதில் நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, இரும்பு சத்து அவ்வளோ இருக்குது. வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் கூட திங்கலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து விஷயம் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது.
சத்தெல்லாம் நிறைய இருக்குது. அது பசங்களாம் நிறைய சாப்பிடணும்.
ஆமாம், உண்மையாலுமே பசங்கன்ட்டு இல்லை, பொண்ணுங்க எல்லாருமே சாப்பிட்லாம். என்ன வயசானவங்க, குழந்தை, அவ்வளோ ச நல்ல விஷயம் இது இருக்குது. என்ன லைட்டாக சின்ன கசப்பு இருக்கும், அது லைட்டு சின்ன ஒரு துணூடு ஒரு அதுதான்
கசப்பெல்லாம் இருக்காது. லைட்டாக தேங்காய் போட்டால் பூ நிறைய போட்டால் நல்லா இருக்கு. ம்
நல்லது. நல்லது சொன்னால் யாரும் கேட்க போகிறதில்ல. நான் ஐயோ நான் வேறு தெரியாதனமா நல்லது சொல்லிட்டேனே. இது கேட்காத கேட்காதீங்க கேட்காதீங்க விட்டுருங்க.
நாம் நல்லது சொன்னால் யாரும் கேட்க போகிற.
சரி, எல்லாம் பொரி. ஆ அது போக ஆமாம், அது போக நேற்று ஒரு சம்பவம் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ காய் இல்லாத பக்கமாக தான் பார்த்து பறிக்கணும். ஆமாம் சாமி.
சம்பவம் சம்பவம்னு நேற்று ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஆகி போச்சு. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த பின்னாடி கொய்யா மரம் இருக்கு, தெரியுதுங்களா?
ஆ அதான் பாருங்கள், கொய்யா காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்குது.
தெரியுதுங்களா? நான் இன்னும் இப்போ பக்கத்தில் போய் காட்டுறேன். நேற்று சாயங்காலம் மழையெல்லாம் நல்லா பெஞ்சு, இங்கெல்லாம் தினமும் மழை தான், இப்போ லைட்டாக தூரிட்டு தான் இருக்குது.
தூரிட்டு இருக்குது.
சாயங்காலம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மொத்த கிளையும் இப்படி கீழே வந்து இங்கே தரைக்கு, அதாவது போய் நான் நின்னோம்னா நம்ம தலையில முட்டும் அந்த அளவுக்கு மொ மொத்தமாக கீழே வந்துருச்சு.
ஈஸியாக கையில் பறிக்கிற மாதிரி சாஞ்சிருச்சுங்க அப்படியே.
நாங்கள் என்ன நினச்சோம், பயந்துட்டோம், ம மர கிளை உடஞ்சிருச்சு, மொத்தமாக மரமே உடஞ்சிருச்சு, அதான் வந்துருச்சுன்ட்டு அப்புறம் பயந்துட்டோம்.
மரம். ம்
ஸோ ஏன்னா அது அவ்வளோ பெருசுங்க, நீங்கள் அசால்ட்டை தூக்க கூட முடியாது.
ஐயோ, நம்மளாலேயே தூக்க முடியல.
ஆ அப்புறம் சரி என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு நல்லா பக்கத்தில் போய் பார்த்தா மர கிளையெல்லாம் உடையல. இப்போவே எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது என்னன்னா, இது மேலே சப்போர்ட்டுக்கு தான் தூக்கி நிறுத்தி இருக்குது. ஸோ சும்மா சப்போர்ட்டுக்கு தான் நிற்கிது.
செவுத்து மேலே சும்மா சப்போர்ட்டுக்குது.
அப்புறம் இது எப்பட்றா தூக்குறது? நான் ஒரு ஆளுங்க, வீட்டில் வேறு யாரும் இல்லை.
என்னாலே
தூக்கி இது மரத்தை இது அப்படியே இது வரைக்கும் மேலே தூக்கும் கிட்டு எத்தானா நேரம் ஆயிடுச்சு சரிங்களா. பா ரொம்ப ரொம்ப அவ்வளோ கஷ்டம். தூக்குனா இங்கே அடியில் போய் இதில் போய் சிக்கிக்குது, செவருக்கு செவத்துல சிக்கிக்குது.
அடியில் செவுரு இருக்குது, செவுத்துல சிக்கிக்குது,
ஓ பட்ட பாடு இருக்குது மேலே தூக்குறதுக்குள்ள.
முதுகெல்லாம் வலி எடுத்துருச்சு எனக்கு.
எல்லாம் அம்மா பாவம், அம்மாவும் சப்போர்ட். ஏன்னா நான் ஒரு ஆள் சத்தியமாக நான் ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை.
தூக்க முடியாதுங்க. கிளையெல்லாம் அது என்ன அரை மரமே இருக்கு.
ஒரு மரமே இருக்குதுங்க, தூக்கணும் அம்மா. நானும் அம்மா சப்போர்ட்டுனால ஓரளவுக்கு இல்லை, நான் ஒரு ஆள்னா வாய்ப்பே இல்லை. நீ என்ன பண்ணியிருக்காங்கிறத வாங்க காட்டுறவாங்க பாருங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கவட்டை குச்சின்னு சொல்லுவாங்க, அந்த கவட்டை குச்சியில வச்சு தூக்கி அப்புறம் கயிறு வச்சு தூக்கி இழுத்து எப்படியோ அதை இதையும் பண்ணி எப்படியோ தூக்கிட்டோம்.
ஆமாம், அந்த கவட்டம்
தூக்குனதை வச்சு சப்போர்ட்டுக்கு இங்கே பின்னாடி வந்து இந்த அது என்ன நைலான் கயிறு, அது அதில் போட்டு டெம்பரரியாக கட்டி வச்சுருக்குறோம்.
நைலான் கட்டி.
ஆனால் ஆனால் இதுக்கு ஒரு பலனுங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆனாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்பு இதாகி டயர்டாகி அம்மா எல்லாம் பண்ணாலும் எல்லாம் வேலை முடிஞ்சு பார்க்கும்போது ஒரு நாலு கொய்யாப்பழம் இருந்தது.
ஆமாம், எனக்கு கொய்யா பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
வேலை வேலை செஞ்சது கூலி மாதிரி எல்லாம் முடிஞ்சு எல்லாம் மேலே தூக்கி எல்லாம் எல்லாம் கட்டி முடிச்சு அப்பாடான்ட்டு கீழே இறங்கி போய் போகும்போது ஒரு நாலு கொய்யாப்பழம் கீழே உளுந்து கிடந்தது.
ம்,
அதாவது தூக்கும் போதெல்லாம் கீழே விழுகல, போய் பார்த்தா நாலு கொய்யாப்பழம். அதான் அம்மாட்ட சொன்னேன், உனக்கு வேலை செஞ்சதுக்கு இதாம்மா கூலி, அதான் அது கிடச்சிது.
அது என்ன
ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கே பழம் வந்துருச்சுனாவே கிளிகள் விடாது,
நான் பார்த்து வைப்பேங்க. அப்புறம் அடுத்த நாள் போய் பார்த்தா
கிளிகள் வந்து ஆட்டை போட்டுரும். அது ஆட்டை போடுற மீன்ஸ் பாதி கொறிச்சு வச்சிடும், மிச்சம் பாதி தான் அம்மா கிடைக்கும்.
இத்தினூண்டு கீழே தூக்கி போடுங்க.
ஆமாம், இந்த டைம் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் முழுசாவே ஒரு நாலு பழம் கிடச்சிது. சரி, இன்னும் நிறைய காய் உள்ள இருக்கு,
அதை பாரு, இங்கே பாரு, இருக்குது பாரு. இதை ம்
எல்லாம் ரெடியாகவே இருக்கு. இந்த அந்த பின்னாடி எல்லாம் ரெடியாக பழுத்தாச்சு.
ரெடியாக இருக்குது. இதை பார்த்து வச்சிருக்கிறேன். நான் நான் மறந்துடுவேன். ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வந்து பார்த்தா இருக்கும்.
இது நம்ம பார்த்து வைக்கிறேங்க, அதில் ஆல்ரெடி பார்த்து லிஸ்ட்டு வச்சு வச்சிருக்க மாட்டிருக்குது. வந்து தெளிவாக எது பழுத்திருக்கோ எல்லாம் முடிச்சு வச்சு போயிடுது. சரி, இந்த மழை எல்லாம் லைட்டாக தூருதுங்க. உங்கள் ஊர்லலாம் மழையா சொல்லுங்க.
ஆமாம்,
இங்கே மழை பெஞ்சு இப்போ படா வேடுபடுத்துது. வெய்ய காலம் அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சு போய் இப்போ மழை காலம் மாதிரி ஆகிப்போச்சு. எங்கேயும் வெளியே போக முடியாது, எங்கேயும் வரவும் முடியாத அளவுக்கு இருக்குது.
இந்த ரேஷன் கடைக்கு வேறு போகணுமில்ல சாமி.
ஆமாம், இந்த மாதம் ரேஷன் கடைக்கு வேறு போகணும்.
அரிசி வேறு வேணும்,
அரிசி, பருப்பு, கோதுமை, ஆயில்,
ஆயில். போன மாதமும் ஒன்றும் ஆயில் எல்லாம் வாங்கவே இல்லை.
ஆ ஆயிலெல்லாம் வாங்கலை. இந்த மாதிரி போகணும். இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது.
இது மழை வேறு தூரிட்டு இருக்குது.
வண்டி வேறு இல்லை. வா எங்களுக்கு சிக்கலே இப்போ வந்து வண்டி இல்லை.
வண்டி இல்லை.
அப்பா ரெடி ஆகிட்டார், அவர் பாட்டுக்கு வெளியே கிளம்பிட்டு இருக்காரு. நினச்சா கிளம்பிடுறாரு, வண்டி இல்லை. அவர் அந்த இருபத்தோரு நாள் வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு வண்டி பிரச்சனை இல்லாமல் இருந்தது.
ஆமாம், நம்ம நினச்ச போது எங்கே வந்து
ஏன் எப்போ வேணால் ரேஷன் கடைக்கு ஃபோன் பண்ணி, இப்போ நான் இருந்த ஊரில் வந்து தொடர்ந்து வாங்க முடியல.
இருந்தால்
ஆனாலும் நம்ம எங்கே இருக்கோ கோபி தான் போய் வாங்குற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி அப்பா வண்டி இங்கே இருந்ததுனால எதுனாலும் டக்கு டக்குன்னு கிளம்பல. இப்போ வந்து கொஞ்சம் சிரமம் இருக்குது, பார்க்கலாம். சரி, நம்ம இன்னும் வேலையெல்லாம் இருக்குங்க, எல்லாம் முடிச்சுட்டு ஆ
ம் மழை நின்றுதுன்னா வேணால் நீ போகலாம்.
மழை நின்னதுக்கப்புறம் யோசிச்சுட்டு நீங்கள் இப்போ முடிஞ்சால் போகலாங்க.